Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி கொய்யாப்பழம் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு கொய்யாப்பழம் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஓவர் பழமாக எடுக்காதீங்க, காயும் பழமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ இந்த கொய்யாப்பழத்தை நல்லா ஒரு முறை அலசி எடுத்துட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இட்லி பிளேட்டில் எல்லாத்தையும் அடுக்கிட்டு இப்போ மூடிடலாம். மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். கொய்யாப்பழம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இது ஆறின பிறகு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதில் தண்ணி துளி கூட சேர்க்காம நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. நல்லா திக்காகவே இருக்குது. நம்ம என்ன தான் அரைச்சிருந்தாலும் கொய்யாப்பழத்தில் இருக்க விதைகள் அப்படியே தான் இருக்கும். அதனால் இதை ஜல்லியில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி வளர்ந்துன்னா எடுத்துங்க. கீழே ஒரு பவுல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச கொய்யாப்பழ விதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா விதைகள்லாம் மேலே தங்கி நம்மளுக்கு பியூரி மட்டும் கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியான பேஸ்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம கப்பில் அளந்து ஒரு பேனில் மாற்றிக்கலாம். இது மாதிரி மெஷரிங் கப்பு இருந்தால் எடுத்துங்க. அப்படி இல்லாட்டி உங்ககிட்ட எந்த கப்பு இருக்கோ அதால் அளந்துக்கங்க. இதில் எனக்கு ரெண்டு கப் அளவு வந்தது. இது மாதிரி அளந்து ஒரு பேனில் மாற்றிக்கலாம். அப்போ தான் நம்ம சர்க்கரை அளந்து சேர்க்க கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கப் அளவு இந்த பியூரியை ஃப்ரை பேனில் மாற்றிட்டு அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஸ்வீட் வேணும்னா ஒன்றே முக்கால் கப் அளவு கூட நீங்கள் சேர்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒன்றரை கப் அளவு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்திங்கன்னா போதும். சர்க்கரை நல்லா இலகி கொதித்து திக்காக தொடங்குங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரைலாம் நல்லாவே கரைஞ்சி வந்திருக்கு.
இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச பிறகு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கிண்டிக்கிட்டே இருக்கலாம் கைவிடாமல். நல்லா கொஞ்சம் வெந்து திக்காக தொடங்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து திரண்டு வரும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். இப்போ கலர் கொஞ்சம் மாறி கொஞ்சம் திக்காக தொடங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட பொடியாக கட் பண்ண முந்திரி பருப்பு, உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நெய்யில் வறுக்கலாம் தேவையில்லை. இப்போ முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து உருண்டை பதம் வருது பாருங்கள். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்து சுட சுட பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாங்க. கொய்யா சீசன்லேயே நீங்கள் இந்த ஸ்வீட் அல்வாவை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதை வெது வெதுப்பான சூட்டோடு நீங்கள் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இது மேலே கொஞ்சம் பொடியாக கட் பண்ண பிஸ்தா முந்திரி தூவி இருக்க, மேலும் சுவையாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.